அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thaipoosam 48 நாட்கள் விரதம் இருப்பதற்கு எந்த நாளில் இருந்து நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும், thaipoosam எந்த அன்னைக்கு வருது, எந்த மாதத்தில் வருது, ஸோ தைப்பூசத்தினுடைய விரதம் ஆரம்பம் மற்றும் முடிவு தேதி, இது எல்லா தகவல்களையும் நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம ஆன்மீக வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு thaipoosam 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு வருது. தைப்பூசத்திற்கு 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபடுறது வழக்கம். இந்த 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க தைப்பூச தினத்தன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் இருந்து வழிபடுவாங்க. பொதுவாக முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க 2 முறையில் விரதம் இருப்பாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க, இன்னொன்று காப்பு கட்டிக்கிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. இதில் ஐப்பசி மாதத்தில் வர்ற கந்த சஷ்டி விழாவில் வந்து காப்பு கட்டிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. thaipoosam, பங்குனி உத்திரம் அந்த மாதிரி இந்த விழாவுக்கெல்லாம் வந்து மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க முருகனுக்காக. தைப்பூசத்திற்கு மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபடுவாங்க. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க நினை பக்தர்கள் எந்த நாளில் இருந்து தைப்பூச விரதத்தினை நம்ம தொடங்கணும், எந்த தினத்தில் விரதத்தை முடிக்கணும், இந்த மாதிரியான எல்லா விவரங்களையும் தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். thaipoosam வந்து 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அதனால் விரதம் இருக்கும் பக்தர்கள் டிசம்பர் 25/12/2024 அன்று புதன்கிழமை அன்னையிலிருந்து விரதம் இருந்து நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னா பிப்ரவரி 10ஆம் தேதி அன்னைக்கு நம்ம இந்த விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அந்த அன்னைக்கு 48 நாட்கள் முடிவடையும். thaipoosam அன்னைக்கு 49வது நாள் அன்னைக்கு விரதத்தை நிறைவு பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 48 நாள் தானே இருக்கணும் முருகனுக்கு, ஏன் 49 நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, thaipoosam பூச நட்சத்திரம் வந்து 2 பட்டு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து 10ஆம் தேதியும் இருக்குது, 11ஆம் தேதியும் இருக்குது. அதனால் 11ஆம் தேதி விரதம் இருந்துட்டு பூஜையை முடிச்சுட்டு வந்து விரதத்தை நிறைவு செஞ்சுக்கிட்டாலும் ஒன்றும் தவறில்லை. அந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போது இந்த 48 நாட்கள் தைப்பூச விரதத்தை நம்ம எப்படி இருக்கிறது, அந்த விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த thaipoosam 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் குளிச்சுட்டு முருகனுக்கு பூஜை செஞ்சு வழிபடணும். சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கணும். 2 வேளை வந்து உணவு எடுத்துக்கிட்டு ஒரு வேளை உணவு உட்கொண்டு விரதம் இருக்கலாம். 2 வேளையும் உணவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பொழுதுன்னு சொல்லப்படுற அந்த மாதிரியும் இருந்துக்கலாம். அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்தாற் போல் விரதம் இருந்துக்கலாம். மனசில் வந்து முருகனை நினச்சிக்கிட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் முழு மனசோடு செய்யுங்க. விரதம் இருக்கும் 48 நாட்களும் தினமும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபடுங்க. காலை மாலை 2 வேளையும் நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம், முருகன் மந்திரங்களை வந்து ஜெபிங்க.
ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். ஓம் சரவணபவ மந்திரத்தை நீங்கள் சத்தமாக சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளேயே ஜபிச்சுக்கோங்க. அதுக்கு பவர் ஜாஸ்தி. ஸோ மனசில் எந்த வித கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றவங்களை தீய சொற்களால் பேசக்கூடாது. மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறவங்க காலை மாலை அப்படி ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் படைச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். இந்த தைப்பூச நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு நெத்தியில் வந்து திருநீர் அணிஞ்சிக்கிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா இந்த மாதிரி பதிகங்களில் உங்களால் எது முடியுமோ நீங்கள் அதை படித்து முருகனுக்காக வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். நீங்கள் 48 நாட்கள் தான் தைப்பூசத்திற்காக முருகனுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. 21 நாட்களும் விரதம் இருக்கலாம், அல்லது 11 நாட்களும் விரதம் இருக்கலாம், அல்லது 6 நாட்கள் கூட நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். எங்களால் விரதம்லாம் இருக்க முடியாது, நாங்கள் தினமும் முருகனுக்கு வந்து விளக்கேற்றி நாங்கள் பூஜை பண்ணுறோம், எங்களுக்கு அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. முடியாதவங்க நீங்கள் வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு பால் குடம், காவடி இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலேருந்து அவங்க வந்து ஊர்வலமாக வரும்போது அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நடக்கிற அந்த பாதையில் நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ஒருவேளை வெயிலாக இருந்ததுன்னா அது அவங்க பாதத்துக்கு வந்து இதமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்த பலன்களை நீங்கள் அடையலாம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு களைப்பாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்க அந்த பால் குடத்தெல்லாம் இறக்கி வச்சோன்னா அவங்களுக்காக நீங்கள் வந்து பால் அல்லது காஃபி இந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து அந்த மாதிரி நீங்கள் உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். thaipoosam அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளை தான் நம்ம thaipoosam அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளானது முருகப்பெருமானுக்கு உரியதாக இருக்குது. மேலும் இந்த நாளில் சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் மிகவும் சிறப்பு பெற்ற நாளாக இருக்கிறது. இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு மட்டும் வழிபடாமல் சிவபெருமானுடைய சிவபுராணத்தையும் நம்ம படிக்கலாம். குரு பகவானுடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி நம்ம வழிபடலாம். எங்களால் 48 நாளும் இருக்க முடியாது, 21 நாளும் இருக்க முடியாது, 6 நாள் கூட எங்களால் இருக்க முடியாது, நாங்கள் தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கலாம். அதற்குரிய பலனும் கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, thaipoosam அன்றைக்கி காலையிலேயே எழுந்து குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் இருக்கிற முருகப்பெருமானோட படத்தை சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து பூ மட்டும் இந்த மாதிரி எல்லாமே பூ பழம் எல்லாத்தையும் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வேல் இருந்ததுன்னா அந்த அன்னைக்கு வேலுக்கு வந்து முக்கியமாக அபிஷேகம் ஆராதனைகள் செய்யுங்க. thaipoosam அந்த நாள் முழுவதும் நீங்கள் சாப்பிடாம இருந்து வந்து விரதம் இருந்துக்கோங்க. சில பேர் வந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம விரதம் எடுப்பாங்க சில பேர். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு வெத்தலை பாக்கு, தேங்காய் பூ, பழம் இதெல்லாத்தையும் வச்சு நீங்கள் வந்து நிவேதனம் பண்ணிவிடுங்க. அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது சர்க்கரை பொங்கல் ஏதாவது நீங்கள் செஞ்சு படைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும்போது அவருக்குரிய உகந்த பாடல்களை சொல்லி நீங்கள் வழிபடுங்க.
இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய thaipoosam அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வீட்டில் வந்து வறுமை இருந்தால் அந்த வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். தீய சக்திகள் நம்மை நெருங்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆன்மீகத்தை. இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் எதை நினச்சி முருகப்பெருமானிடம் வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முருகப்பெருமானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.